அவன் பாட்டை எழுதி கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி ஓலைச்சுவடி ஓலையில எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு ஆரூரன் அடிமை, வழி வழி ஆரூரன் அடிமைன்னு அவன் தாத்தா கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. வழி வழி ஆரூரன் அடிமை. அந்த ஆரூரன் அவர் சிவபெருமான் எழுதி கொடுத்துருக்காரு. வந்தவர் தன்னை ஆரூரன் சொல்லிக்கிட்டாரு. சிவபெருமான் தான் வயோதிகர் வேஷத்துல வர்றாரு. அப்போ வந்து ஓலையை வந்து என்ன பண்றாரு, காட்டின ஓலையை சிவபெருமான் கொடுத்த ஓலையை என்ன, சிவபெருமான் தான் வந்திருக்காரு வயசான பெரியவரா, கீழ்ச்சி போட்டார். இப்ப என்ன எவிடன்ஸ் இருக்கு? இப்பதான் எவிடன்ஸ் இருக்கான்னு கேட்டா, நீ கிழிச்சது படி ஓலை, ஜெராக்ஸ் காப்பி. நீ கிழிச்சது ஜெராக்ஸ் காப்பி, ஒரிஜினல் எங்க இருக்கு? என் ஊர்ல இருக்கு, திரு வெண்ணெய்நல்லூர்ல இருக்கு, அங்க வந்து பாரு அப்படின்னு சொல்லும்போது வெண்ணெய்நல்லூர்ல எங்க இருக்கு வீடுனா என் பின்னாடியே வாண்டு தர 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 தரன்னு ஓடி வர்றாரு. ஓடி வந்து இதுதான் என் வீடுன்னு போது கோயிலை காட்டுறாரு. கோயிலுக்குள்ள போறாரு, கருவறையில போய் மறைஞ்சிடுறாரு. அப்ப வந்தது சிவபெருமான் தான் தெரியாம என்ன பண்றாரு, இவ்வளோ தர்க்கம் பண்ணியிருக்கான். அப்போ கல்யாண ஆசைலாம் மறந்து போச்சு. உன்னை நான் என்னன்னு பாடுவோன்னு சொல்லும்போது தான் பித்தா, நீ தான் என்ன பைத்தியக்காரன்னு சொன்னியே, பித்து தலையேறி போச்சுன்னா பைத்தியம் தலையேறிச்சுன்னு அர்த்தம். அப்போ பித்தான்னு என்ன சொன்னல, அந்த சொல்ல வச்சே பாடுறான்ற. இந்த பிறவி எடுத்ததனுடைய நோக்கமே கைலாயத்துல மலர் சேவை செய்யறதுக்காக எங்க பூந்தோட்டத்துக்கு போறாரு. அப்ப போகும்போது சேடி பெண்கள் இருவர் பேசி சிரிக்கிறாங்க, கொலுசு சத்தம் கேட்குது, இது என்னவோ புதுசா இருக்கு. அவருக்கு இது வரைக்கும் சிவபெருமான தொண்டு செஞ்சு அதுலதான் பார்த்திருக்காரு. ஆனா இது புதுமையான சத்தமா இருக்கு, என்னதான் கொஞ்சம் எட்டி பார்ப்போம்னு எட்டி பார்த்ததுனுடைய வினை, கார்டன் நந்தவனத்துல பூ பறி போன இடத்துல எட்டி பார்த்ததுனுடைய வினை என்ன பண்றாரு, சிவபெருமான் கண்டுபிடிச்சிட்டாரு. சுந்தரா உனக்கு இங்க இருக்க தகாது, அதனால நீ எங்க போற, பூலோகம் அதுதான் நல்ல இடம் இதுக்கெல்லாம். அதனால என்ன பண்ண, பூலோகத்துல அப்படி தள்ளி விட்டாரு சாமி. சாமி என்னை தள்ளி விடுறத பத்திலாம் வருத்தம் இல்லை, ஆனா குறிப்பிட்ட நேரத்துல என்னை வந்து என்ன பண்ண, ஆட்கொண்டு என்னை மீண்டு எங்க கூட்டின்னு வந்தா கைலாசத்துக்கே கூட்டின்னு வர அப்படின்னா நான் போக தயார். அந்த தடுத்தாட்கொண்டு அங்கதான் திருமணத்துல போய் தடுக்கிறாரு. அதனால நம்ம கூட ஒரு காரியம் கை கூடுற மாதிரி இருந்து நழுவி போயிடுச்சு அப்படின்னா வருத்தப்படாத, சிவபெருமான் அதை விரும்பல. நமக்கு இதை விட என்ன பண்ண போறாரு பெருமான், நல்லதா கொடுக்க போறாரு. அதனாலதான் பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்கு ஆளாய் நீ அல்லேன் எனலாம் என்று பாருங்க. சரி, பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை
வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள்துறையுள் அத்தா உனக்காலாயினி அல்லேல் எனலாமே.
அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே.
அத்தா உனக்காலாயினி அல்லேல் எனலாமே.
நாயே பல நாளும் நினைக்கின்றி மனத்துன்னை பேயாய் திரிசெய்தேன் பெறலாதால் அருள் பெற்றேன்.
வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் ஆயா உனக்காலா இனி அல்லேல் எனலாமே.
ஆயா உனக்காலாய் இனி அல்லேனலாமே.
இனி அல்லேல் எனலாமே. ஆயா
அன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வைரம் ஒரு தும்பி.
மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் அன்னே உனக்காலா இனி அல்லேல் எனலாமே.
முடியேன் இனி பிறவேன் தெரியூவேன் பெற்ற பூர்வி கொடியேன் மரபொழியே உரைத்தேனி குறி சொல்லி.
செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் அடியேல் உனக்காலா இனி அல்லேல் எனலாமே.
பாதம் பணிவார்கள் வெறும் பண்டம் அது தனியாய் ஆதன் பொருளானே அறிவில்லே அருளாளா.
தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் ஆதி உனக்காலா இனி அல்லேல் எனலாமே.
தன்னார் மதிசூடி தனல் போலும் திருமேனி என்னார் புறமூன்றும் எரியுண்ண செய்தாய்.
அன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் அண்ணா உனக்காலா இனி அல்லேல் எனலாமே.
ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலையானாய் கடலானாய் மலையானாய்.
தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் ஆலாய் உனக்காலா இனி அல்லேல் எனலாமே.
ஏற்றார் புறமுன்றும் எரியும் சிலை ஒத்தாய் எட்டாதன சொல்லி திரிவேனோ செங்கதானே.
ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் ஆற்றாய் உனக்காலா இனி அல்லேல் எனலாமே.
மழுவால் வளநீதி மறையோதி மகை வந்தா ஒருவாரவர் துயராயின் தீர்தல் உனதொழிலே.
எழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் அழகா உனக்காலா இனி அல்லேல் எனலாமே.
ஆரூர் உணரெழுதி கரை நல்லி திரைகையால் வாரூர் புகழெழுதி திகழ் மாமணி உண்டே.
சீரோர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் அருள் துறையுள் ஆரூரன் பெருமாட்கால் அல்லேல் எனலாமே.
ஆரூரன பெருமாட்டார்
ஆரூரன் பெருமாட்கால் அல்லேல் எனலாமே.
ஆரூரா
ஐயாரா
ஆரூரா
ஐயாரா
ஆரூரா
ஐயாரா
ஐயாரா
ஆரூரா
ஐயாரா.
ஆரூரா.
ஐயாரா.
ஆரூரா.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
ஆரூரா.
ஐயாரா.
ஐயாரா.
ஆரூரா.
ஆரூரா.
ஐயாரா.
ஐயாரா.
ஆரூரா.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
ஆரூரா.
ஐயாரா.
ஆரூரா.
ஐயாரா.
ஆரூரா.
ஐயாரா.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தென்னாடுடைய சிவனே.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.